பாருங்களேன், ஒரு சின்ன இடத்துக்குள்ள எவ்வளோ வண்டி நிக்குது, எத்தனை வீடு இருக்கு. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பாஷான ஒரு மும்பை பார்த்துருப்போம். ஆனா இது வந்து ஏழைகளும் நடுத்தர மக்களும் வாழக்கூடிய ஒரு பகுதி இல்லையா? இங்க பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட வீடு வீடு இருக்கும். மாடிக்கு போனோம்னா கீழே ஒரு டோர் இருக்கும், அது வந்து போவாங்க, இந்த மாதிரி இருக்கும். பார்த்தோம்னா இதான் சின்ன வழி, ஓகேவா? இந்த சின்ன வழிக்குள்ள இவ்வளோ பெரிய விநாயகரை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் பெரிய சேலஞ்ச். இதுக்கப்புறமா திரும்பியும் இவரை இதே வழியில கொண்டு போய் அவங்க கடல்ல கரைக்கணும். உண்மையாவே வந்து டிவைன் பவர் தான். And good work, good talent.